கங்குவா ஃபேனுங்கிடுவாங்க. கங்கும்மா
டப்புன்னு இருக்கும்னு நினைக்கிறேன். டப்புன்னு இருக்கும். டப்புன்னு இருக்கடா.
கடிக்க
சும்மாது, எங்கள் ஊரில் சும்மாதுன்னு தான் சொல்லுவாங்க.
யாரோ உள்ள தூங்குறாங்க.
யாரோ ஒருத்தர் நல்லா தூங்குறாங்க.
மூஞ்சில தேய்ச்சோம்.
முடியலை, சாப்பிட முடியலை, அதனால் வந்து அது இந்த மாதிரிலாம் பண்ணுவோம்.
ஃபேஸில் வாஷ் பண்ணால் எங்களுக்கு வந்து ஹிமாலயா.
ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை நொங்க காட்டியா?
ஐயா இந்த வரேன்.
நல்ல நொங்கு. நுங்குங்கிறதான் ஒரிஜினல் வார்த்தை. நம்ம அதை நொங்கு மொங்குலாம் சொல்கிறேன். இந்த முண்டை மொங்கா. ஜூன் ஒன்று சண்டே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நான் விஜய், என் கூட யார் யார் வர்றான்னா அந்த அவர் வர்றாரு, புடுக்கு மூஞ்சி ஹரிக்குமார். அப்புறம் வந்து கௌதம் வர்றாரு. கௌதம்
நான் வந்துட்டு இப்போ மொங்கோட்டை வந்திருக்கான். மொங்கு
அந்த மொங்கு வெட்டும் வீரர் போய்கிட்டு இருக்காரு முன்னாடி. இப்படி நாங்கள் போய் வந்து
அவர் வந்துட்டு இப்போ ஜாதி கோழி வளர்த்துக்கிட்டு இருக்காப்புல பாலா வருதேன், நல்லா பார்த்துக்கோங்க.
அப்போ தான் கேஸ் போடுறது கரெக்டாக இருக்கும். மூதே சும்மா இருக்கு. சரி,
ஐயோ இப்போ இல்லை, நார்மல் கோழி தான் அது. அப்படியே வாங்கிட்டு போயிட்டு
இப்போ என்ன ஆச்சுன்னா மொங்கு வெட்டுறது, அதாவது நொங்கு வெட்டுறதுல ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, சிறப்பு அம்சம் என்னென்னா, அந்த நொங்கு வெட்டுற எனர்ஜி இருக்குல்ல, அது நொங்கு குடிக்கிற எனர்ஜியோட நொங்கு வெட்டுற எனர்ஜி அநியாயத்துக்கு வீணாக போயிடும்.
சிறப்பு அம்சம்
ஏன்னா வந்து நாங்கள் வச்சுருக்க வாங்குருவா இதில் அவ்வளோ சீக்கிரம் வந்து வெட்டி சாய்க்க முடியாது.
இது இது கல் மரமா?
இவன் என்னையா இவனுக்கு என்னையா ஆச்சு? கல் மரமா?
பொள்ளாச்சி இதுலதான் கல் இருப்பா.
எங்கள் ஊர் தான். ஆமாம், அதை தான் சொல்கிறேன். ஊர் பொள்ளாச்சியாம்பா.
உங்கள் சின்ன பையன்
இப்போதான் காலேஜில் அட்மிஷனே போட்டிருக்காங்க கோயம்புத்தூரில். உடனே பொள்ளாச்சி கோயம்புத்தூர்னு செட்டில் ஆகிட்டாங்க.
யாட்டு மரம் அது
சொந்த ஊரே கோயம்புத்தூர்னு ஆயிடுச்சு.
பொதுவா
ஆனால் எல்லா மரமுமே வந்து கடுக்காய் ஆயிடுச்சு.
யாரும்
சரி, நொங்கு வெட்டிட்டு முடிஞ்சால் மீன் பிடிப்போம். அவ்வளோதான், சரியான கை. அதை எடுத்துடா சார், முரட்டு காய்டா.
அது இது பணங்க
ஐயா பாத்தியா என்னையா?
டக்குன்னு பார்த்து நான் பானை நல்லா பறைய பம்பு ராணும் இல்லை மயிரும் இல்லை
ஐயோ
கட் பண்ணி
அது இல்லை, அம்மாளுக்கு இங்கே முடியலை. ஒரு ரெண்டு இழுக்கு
நாளைக்கு வராப்பலா
நீ என்கிட்ட போய் தனியாக எழுப்ப. சும்மா இது வந்து டெஸ்ட் ட்ரைவ் மாதிரி டெஸ்ட் நொங்கு. ஒரு வெட்டு தான். நம்மளுக்கு வந்து அந்த சேப்புலாம் வச்சு வெட்ட தெரியாது. ஃபஸ்ட்டு இது வந்து நல்லா தான் இருக்குது. கிட்டி. இது வந்து நொங்குகளை வந்து மூணு விதமாக பிரிக்கலாம். கிட்டி, கடுக்கா, நொங்கு, கடுக்கா. அதுக்கப்புறம் பனங்காய், பனங்காய் பனம்பழம்.
பணம்
இது வந்து எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியல இந்த வார்த்தையெல்லாம். கிட்டி, நொ நொங்கு ஓகே, கிட்டி, கடுக்கா, இதெல்லாம் வித்தியாசமாக இருக்கும். இன்னும் வேறு என்ன சொல்லலாம்? அங்கே பார்த்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம என்னென்னா இங்கே நொங்கு வெட்டி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரி ஓகே, அடுத்த நொங்கு வெட்டுறேன். இந்தாப்பு
தலையில விழுந்துருச்சு.
கொட்டைக்காட்சி தான் இது, நாட்டை சதக்காட்சி. இதை ரெண்டு விதமாகவும் பிரிக்கலாம், கொட்டைக்காட்சி சதக்காட்சி. அப்படி துத்தாக்குள்ளே கிடக்கு நொங்கு. போகணும், போய் ஒரு நொங்கு விழாக்கு போடணும். இது எங்கள் பாலா ஊர். டியூடு வாடா, இந்தா அவன் தலையில் ஒன்று போடுறா. இருந்து என்ன அனுப்புகிறேன். எனக்கு இப்போ மேட்ச் வேறு மதியம், அதுக்குள்ளே போகணும். பொய் சொல்லிட்டு உட்காந்துருக்கீங்க. நல்ல நொங்கு, நல்ல நொங்கு, அருமையான நொங்கு. நுங்கு நுங்குங்கிறதான் ஒரிஜினல் வார்த்தை. நம்ம அதை நொங்கு மொங்குன்னெலாம் சொல்கிறேன். இந்த முண்டை மொங்கா மொங்கு, அது என்னடா அது மொங்கு?
மோங்
அதாவது இந்த சேரு, அதை வந்து சபதி பதி அந்த கதை.
சரி வதி
ரூபா போயிரும் போலையே.
தரை தட்டிருச்சு.
இப்படி வச்சு வெட்டுவோம். இந்த இதில் கடையில் வெட்டுற மாதிரி வெட்டவாடா?
அதில் சீப்பாகனே
ஆ, அது இந்த இப்படி வெட்டுவா,
சுற்றி. ஏ அது கடுக்கானால வரும். இதெல்லாம் வந்து தெரிச்சிடும்.
புடுக்கா மாதிரி ஆயிருமோ?
ம் கடுங்காய், கடுமையான காய்.
ஏய் வெட்டுவோம்டா, வெட்ட வருதுடா, வெட்டி பார்ப்போம். ஐயோ தெரிக்குதுடா.
அந்த தெரிக்கும் யாது.
எப்பட்றா உனக்கு எல்லாமே தெரியுது?
அது வந்து இளங்கடுக்கா.
இல்லை நெஞ்சே வா நெஞ்சே. ஓகே, வெட்ட ஆரம்பிச்சாச்சு.
எங்கே போய் குடிச்ச? உங்கள் ஊர்லையா?
கடைசியாக எங்களோட தம்பி அருமை புதல்வன் திண்டுக்கல் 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 திருப்பத்தூர் திருப்பத்தூர் திருப்பத்தூர்
பாதை தெரியாம திண்டுக்கல் லியோனி
திண்டுக்கல் ரீட்டா.
திண்டுக்கல் ரீட்டாமா
வந்துட்டா வரணும். பாதை தெரியாமல் வந்த பாதையிலே திரும்ப போயிருக்கேன்.
காட்டுக்குள்ள போய் சுடுகாட்டுக்கு போய் புணத்தை பார்த்துட்டு வரேன்.
சரி, இதெல்லாம் கண்டென்ட்டில் போடக்கூடாது, அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஏ உட்காரா, இது என்னடா அது அக்கில் மாட்டின மாதிரி.
அண்ணே காரு கிடைக்கலையானே?
சட்டி போடலானே டெய்லி
கார் கிடைக்கும்டா. ஓகே, சாப்பிட வேண்டியதை.
நம்பிக்கை நீ
நிறைய நிறைய
என்ன
கோயம்புத்தூர் போறணும்
நொங்கு வெட்டியாச்சு.
காரில் வர முடிவு பண்ணிட்டே போல. காலேஜுக்கு ஒழுங்கா போ தம்பி.
தம்பி. தம்பி
காலேஜ் அது அப்போ போகும்போது அப்படி போய்க்கலாம். இப்போ நம்ம சும்மா போகிறோம்ல.
ஆ நொங்க காட்டியா?
ஐயா இந்த வரேன்.
நல்ல நொங்கு
வெயிலுக்கு அதுக்குமா ஏறுது ஒரு மாதிரி.
கொட்டைக்காச்சி. நீ குடுறா, நீ குடிச்சாதான் நல்லா இருக்கு பார்க்க.
அப்படியா குடிச்சேன்?
ம் ஐயோ
ஆடு தலையாட்டின
தானே வெள்ளம் நல்லது.
கருமுடா
ஏன்னா மூக்கில் இருக்கு.
பண்ணி போயிட்டு உறிஞ்சுப்புல சாக்கடையில அந்த மாதிரி சவுண்ட் கேக்குது.
எனக்கு எல்லாமே ஆள ஆழமா இருக்கும்.
ஆளாளம்மாவா? இதாண்டா கொட்டைக்காட்சிடா.
கொட்டையா
கொட்டைக்காட்சி, சதக்காட்சி, இதை பாரு ஒத்த காட்சி. பத்தியா அழகா இருக்குல்ல? ஏய் இதை ஃபோட்டோ எடுக்கலாமே.
அண்ணே, நீ என்னண்ணே கொம்பை வச்சுட்டு ஓடுனே, அந்த வீடியோ எடுப்போம்.
தாரேன் உனக்கு.
ஏதோ கொம்பு வச்சுட்டு ஓடும்.
போராளி போராளி சசிகுமார்.
தாடியில எல்லாம் இருக்குமே போராளின்னு. ஓ அதுவா? சரி ஓகே.
ம் கடைசியில் ஓடுவேன் இந்த வயக்காட்டுக்குள்ள தான்
குடிக்க, ஏன்னா வந்து நம்ம வீடியோ எடுக்கிற கேப்பில் எல்லாத்தையும் குடிச்சிடுறாங்க. அதுவும் இந்த அவன்லாம் அந்த அந்த நுங்குக்குள்ளே இருக்க அந்த வெள்ளை, அதுக்கப்புறம் அந்த ச மேலே இருக்கல கூடுலாம் அதையெல்லாம் திங்கிற அத்தாடி.
கருப்பு கலரையும் கடிக்கிறாப்புல.
இது வந்து ஒரு திராட்சை, கருப்பு திராட்சை மாதிரி இது.
திராட்சையா?
ஆமாம், திராட்சை மாதிரி தானே இருக்குது கலரு.
ஆமா ஆமா ஆமா,
சி பார்த்தீங்கன்னா தெரியும்.
சி
இதிலே
இந்த கேட்டா
யா it's
இதில் இதுதான்
ஏ கிளாஸ் எடுக்கிறாடா ஏஓ மாதிரி.
எந்த பார்த்து தான் தம்பி அண்ணே முந்தா நேத்து ஏவோ அடிச்சு தூக்கியிருப்பா அபு.
இதில் இன்னொரு டைப் இருக்குது. இதில் வந்து பச்சை கலரில் ஒரு டைப் இருக்குது. அது கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இதை விட.
வெள்ளை காய்ச்சி, இது கருங்காட்சி,
வெள்ளைக்காய்ச்சி இது கருங்காய்ச்சின்னு சொல்லுவாங்க.
ம்
சொல்லப்போனால் இது வந்து ஒரு கருப்பு திராட்சை மாதிரி.
இவர் தான் போராளி சசிகுமார்.
கருப்பு திராட்சை.
இது சாப்பிட்டா கணையத்துல உள்ள பிரச்சனையை பூரா எடுத்துக்கணும்னு ஒரு அண்ணன் சொன்னாரு, எனக்கு தெரியல.
ஆமாம், இது ஒரு ஒரு இயற்கை குளிர்பானம் அது.
அவரும் வந்துட்டு உண்மையை சொன்னாரான்னு
கணையம்னா இது?
கணேஷ் பிரச்சனையா?
கணையம் எங்கே இருக்குமா?
அது எனக்கு தெரியாது.
இதுக்கு மேலே பேச முடியாது.
கணேஷ் பிரச்சனைனா
நல்ல நல்ல நுங்குடா, நீயே குடிச்சிரு.
கணைய முதுகுகிட்ட இருக்கும்.
ஏ இது டிரைவருக்கு வெட்டி கொடுத்த டிரைவருக்கு.
இது என்ன இங்க பாக்குற, அதை குடி முதல்ல.
எனக்கு நான் தான் குடிங்க.
ஏ நீ குடுறா.
எனக்கு மச்சான்.
சரி அப்போ எடுறா.
அது கடிக்கா லைட்டா
எடுத்து ஒளிச்சுக்கிட்டான்டா.
கடிக்காடா.
ஏ வெள்ளை கையில் அரைக்க இளங்கடுக்கா எல்லாத்துக்கும் பேர் தெரியும்.
வெள்ளைக்காய் வெள்ளைக்காய்
எதா இருந்தாலும் யோசி.
இந்த அவங்களுக்கு ஏறிடுச்சு இங்க.
ஆத்தாடி.
ஸ்குவாட் அடுத்த இடத்துக்கு போயாச்சு. இல்லை போயிட்டு இருக்கோம்.
எது இதுவா? அந்த கம்மாயா? அந்த கம்மாய் போய் பார்த்துட்டு வந்துட்டேன்.
மீன் மச்சான், மீன் கிடக்கு, தூண்டி போட முடியும்.
ஏறி ஏன்
அதே விராகண்டு கிடக்கா? இது அடுத்த மரம் வெட்டியாச்சா? அவ்வளோதானா? ஒரு ம இதாக போடு.
போடவா
ஆத்தாடி, ஒரு குலை தான் அறுத்தேன், கொட்டை எட்டையெல்லாம் குழஞ்சு போயிருச்சு.
குழம்பு
டேய் இளங்க இருக்கானே
நல்ல நொங்குடா.
சும்மா இரு.
என்னடாச்சு?
முள்ளு ஏறிடுச்சு.
முள்ளு தானே.
ஆமா, வளையும் பார்த்து காலை உள்ள விட்டேன்.
இந்த சிங்கப்பூர்ல சிங்கப்பூர்ல நான் வந்துட்டு எல்லை எட்டினேன்.
ஏய் தெரிச்சிருக்கு முங்கு கைக்கு ஏறி விடாருவா. நல்லா மச்சான், தெரிச்ச
இந்த வெட்டுறத.
சிங்கப்பூர்ல வெட்டினேன், சிங்கப்பூர்ல வெட்டினேன், நல்லா சொல்றேன் வெட்டினேன் கதை.
முங்குடா, வேற முங்க விட்டுறா. தெரிச்ச முங்கு கைக்கு குளிச்சு.
ஏய் ஏய் இருடா, நான் வெட்டுறேன். ஏய் உனக்கு வெட்ட தெரியலடா. ஏய்
சிங்கப்பூர்ல எல்லாம் விட்டது உங்க மாமனார் வெட்டிருக்கலாம்.
ஏய் என்ன பேசுற?
காசு பண்ணி எவ்வளவு மோத வர்றாரு, குட்டை தெரிச்சுன்னு சொல்லியிருப்பேன். அப்புறம் பார்த்தா உங்க மாமனார்.
அடே நான் உங்க மூக்கு
மொக்கு
இதை வீடியோ எடுத்துறாங்க.
மூக்கெளியே அறுதுற சொல்லல, சிரிச்சு
ஐயோ கவியக்கா என்ன அண்ணே இதெல்லாம் கட் பண்ணிருந்தேன், இதெல்லாம் இதுவாயிரும். ஏய் இருந்தேன், நான் கீழே இருக்கே.
சிரிச்சனை ஏறிடுச்சு மேல, மூக்குல இருந்து எடுத்தது.
என்ன சொல்ற?
அண்ணே அது காய்னே.
காயா
அண்ணே இது பணங்க. இங்க பாருங்க அதிசயத்தை. Vijay Vijay come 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 come.
come come அதிசயத்தை பாருங்களே.
அதிசயத்தை பாருங்களே, இங்கே இதுல ஒரு நொங்கு முளைச்சிருக்கு.
எங்கடா? ஆமா, இதுல குடிச்சு விட்டு அதில் போட்டுட்டு போயிருக்காங்க.
எந்த பாடோ பாக்க.
ஓ
அண்ணே போதும்ண்ணே. இதெல்லாம் வேக மரத்துல பிடிக்கிறதுக்கு விட்டு.
ஏய் யார்ட்டு போன?
ஓ பாரு, ஓ குடிச்சு தள்ளி விட்டாங்க.
ஏய் பாலா ஓம்பிட்டு போனா.
ஏ ஆமா வீட்டுக்கு பத்தி வெட்டி விட்டு. அண்ணே அது தொங்குறது கூட இறக்கி விடுங்க. அதுதானே இப்போ இது இது பண்ணுவோம்.
ஈஸியான மரம்டா. ஏ பிறக்குங்கடா பிறக்குங்கடா
ஒன்று வீட்டுக்கு.
பிறக்குங்க பிறக்குங்கப்பா.
ஏ இங்க கிடக்கா என்ன? ஆறு இங்க நிக்கிறேன். ஏ தூக்கி போடுறத புறக்குங்க. ஏ என்னண்ணே அது நின்று குடிச்சுக்கிட்டு இருக்கு?
தெரியலையே, நல்லா இருக்கோ.
நான் மட்டும் என்னதா?
இந்தானே சாப்பிடு.
எவன்டா காலில் இருந்தது? ஃபோன் இருக்குடா. ஏய் ஃபோன் டிஸ்பிளே உடச்சிட்டான்டா.
வாவ், இது உன் மூக்கொலியா இருந்ததா இல்லை?
இல்லை மூக்கில் அந்த இந்த கிடக்கு.
இங்கே இரு டியூடு.
அதெல்லாம் கடிக்கிறா வர்றா.
அடி பொழியாயின்ட்டு. இரண்டாம் மரத்தின் நொங்குகள்.
தர்றா தர்றா.
வா முரட்டு முங்கு.
சரியான இனிப்புண்ணே.
ஏ தெரிக்குதையா, அருமையான முங்குயா,
மொங்கு
மாடு புடி மாடு.
அல்லல்ல குறையாத முங்குயா,
ஆமா
நொங்கு
தித்திக்கும் மொங்குயா.
வெட்டி கொடுத்தவர்
நொங்கு.
ஆ நொங்குயா.
எங்க இது சசிகுமார்.
மொங்கு வெட்டுறது நம்ம பங்கு,
ஆத்தாடி ஆத்தா,
அதை பிடிங்கிட்டாரு ஒரு அங்கு.
இங்க பாரு அண்ணே, வேஸ்ட் பண்றதுல இம்போர்ட் இருக்கு.
என்ன சொல்ற?
ஆமா இந்த பாரு
அவ்வளோதான்.
இப்போ அந்த மொங்கு குடிக்கிற அழகை பார்த்தீங்கன்னா கங்குவா ஃபேன் வருது.
கொலை
கங்குவா பேனுங்கிட்டு வாங்க. கங்கும்மா கங்காரு மாதிரி விடுற.
அவன் குடிச்சான்.
அம்மா என்ன சூடு
என்ன டேஸ்ட்னு சொல்லுவேன்னு பார்த்தா என்ன சூடா.
சூடாதான் வெயில்ல கிடந்துச்சு.
சுடுதுடா.
வாவ். ஓகே, எப்படியே நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன்னா என்னால் குடிக்க முடியாது.
சரியில்லை, இந்த பக்கம் சீவிடா.
குடிச்சிட்டு வீடியோ எடுப்போம்.
சரியான இனிப்பு.
எந்த சைடுப்பா கலராக இருக்கேன்? எல்லா சைடுமே ஒரே மாதிரி தான் இருப்பேன். எங்கிட்ட வாடா ப்ளீஸ்ரா. நீ வந்து குடிக்கிறது எனக்கு பிடிக்கும்டா, நல்லாயிருக்கும்.
நான் குடிக்கல இல்லை.
அணில் மாதிரி குடிப்படா.
நான் குடிக்க போறேன்.
ஏ பக்கத்தில் வாய்க்கிட்ட வைடா. அப்படி கிளிப்
ஏ நில்லுண்ணே, இது இது தெரிக்காதுண்ணே, இது கடுக்கானே இது.
ஏய் நீ வாய்க்கிட்ட வச்சு குடிடா.
இங்கே பாருண்ணே,
கீழே கொட்டாதடா.
ஏன் ஐயோ அதை கீழே
ஏன்ட்டு என்னோட ஒரு விரலே ஒரு விரலே உள்ள போதியா.
அது அதை இப்படி பிடிக்கும் போது இப்படி திரும்பி இருக்குறே.
அவ்வளோ பெரிய ஆழம்.
ஏய் இங்கே வரு, இங்கே வரா.
நல்ல முரட்டு கொட்டை கொட்டை காய்ச்சி
இந்த இதை இங்கே வரு. நீ சுமி
கையில் எடுத்து காட்டுறேன் எவ்வளோ கொட்டை இருக்குன்னு.
இங்கே பாரு, தண்ணியை பாரு.
குடி கீழே ஓடுதுடா முண்டை.
என்னடா இந்த வேற இதில் எடுத்து அதில் இங்கே பாரு.
முரட்டு கொட்டைக்காச்சி. இந்த மாதிரி நொங்குனா பாலாதேன்.
பாலாரன்றவங்க
பாலாட்டு கொட்டை தான்.
நொங்குதேன்.
பாலாட்டு நொங்கு தான் கொட்டை. ஐயோ அடிப்பொலியாக இருக்கு. பாலா அவர்களுக்கு நன்றி. பாலா அத்தா எங்கே இருக்கீங்க?
அறுவாடா இருக்கு வாங்க.
நன்றி.
நன்றி அத்தா.
எமி
அது தள்ளி விட்றா.
அத்தான் பாலா அத்தான் கொடுத்த நொங்கு
அது என்ன விட சசி
கொட்டையில் ஏறுது.
கொட்டை
என்ன வரணும்
போராளி போராளி
தடி திங்க
போராளி பாலா.
போராளி சசிகுமார்.
முடியலையா? செம்ம டேஸ்டியா.
சசிகுமார் சார் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா
ரொம்ப வருஷம் கழிச்சு நிறைய நொங்கு குடிச்சிருக்கேன். ஏ முரட்டு நொங்கு அடுத்து இதெல்லாம் நம்ம சேஃப்டி பண்ணிடணும்.
உங்கள் படத்தை நாங்கள் மூணு பேரும் பார்த்தோம்.
சசிகுமார் படத்தையா?
சுந்தரவண்டி
சுந்தரபாண்டிலாம் ஃபஸ்ட்டே ஃபஸ்ட் ஷோ. எல்லாத்தையும் குடித்தாச்சு, மூச்சே விட முடியலை. போதும் போதும்னு குடித்தாச்சு. ஒரு ஒரு பத்து நொங்கு குடிக்கிற வரையும் ஒரு டேஸ்ட்டு தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் டேஸ்ட்லாம் தெரியலை.
கேட்டு பிடிச்சி பேசுகிறாரே.
ஆக்சிடென்ட்.
குடிச்ச குடிக்க இன்னைக்கு கண்டிப்பாக வயிற்று போர்க்கு வயிற்று போர்க்கா
இந்தா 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 ஏ இந்தா ஏய் வதடா ஏ.
போர்க்கு போர்க்கு பீஃபு.
ஐயோ பாரு, அடுத்து அடுத்த ஒரு நொங்கு வெட்டிட்டா ஒரு கொலை வயிற்றாலே ஓடிரும்னு நினைக்கிறேன்.
இப்போ அதை கவர் பண்ணியிருக்கணும், மிஸ் பண்ணிட்டீங்க.
அந்தளவு குடிச்சிருக்கு. கடைசி நொங்கு இன்னும் கிடக்கு. எவ்வளோ கிடக்குன்னு பாருங்க. எடுறா இந்த அங்கிட்டு ஒரு நொங்கு எடுக்க போகிறான் பாரு.
உங்களுக்காக இவர் தான் மிஸ்டர் பொறுக்கி.
ஓச்சுரா.
ஏ ஃபோனுண்ணே.
வரணும் நொங்கு வேட்டைன்னா உனக்கு தெரியாது.
இங்கே பாரு, இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். அந்த அடுத்த ஒரு கொலை வெட்டினேன். கை ஃபுல்லாக விரல்லாம் போச்சு, நோண்டி நோண்டி குடிச்சு. முடிஞ்சா அவ்வளோதான்.
முடிஞ்சு புறக்கிட்டு போடுவாங்கப்பா.
அப்படியா புறக்கிட்டு வரேன்.
அப்படியே போய் புறக்கிட்டு வா, அதை வச்சுக்கிட்டு.
அங்கே உள்ள கிடக்குறா போனா அப்புறம் அது சின்ன பிள்ளை அந்த காலத்துல மாதிரியே பண்ணாங்க. சின்ன பிள்ளை இருக்கும் போ போன புண்டு புண்டை
இந்தானே கௌதனே.
வீசினா அப்பா முண்டையெல்லாம்
இந்தா நாங்க.
கவட்டா கவட்டா
ஆ காமிக்கிறா கர்மா.
உள்ள உருண்டு சப்பு சப்புன்னு சப்பிட்டு.
ம்
welcome friends, இதே உங்கள் என்ன பேருன்னு நம்ம dude from Devakottai
நம்ம வந்து dude from Devakottai
ஏ நீ எதுக்கு கேஸ் போட்டுருவாங்க சட்டம் இல்லாம?
case போடுறாங்களா? நான் வே நாங்களாம் வந்து வேடன் ஃபேன்ஸ் இல்லை, வேடன் பிரதர்ஸ், வேடனோட சகோதரர்கள்.
Vedan. நாங்கள் வேடன் ஃபேன்ஸ் ப்ளீஸ். வேடன் வேடன் வெரி.
பானை நல்ல பறவை
ஏய், நான் ஆள் ஒரு மயிரம்ல
தம்பு ஆளு
சட்டையை கலர்னா ஏன்டா கேஸ் போடுறாங்க? வாடா பார்த்துக்கலாம். கழட்டிட்டான்டா வேடன்றா, எல்லாரும் வேடன். இந்த தடவை கொச்சிக்கு போகிறான், நியூயார்க்கு வேடனை பார்க்குறான்.
இவர் இவர் ஒரு வேடன்,
இந்த போகிறார் பாருக்கு வேடன், பெரிய வேடன் வரு.
இவர் தான் வேட்டை வேடன் இல்ல,
வேற
வேடன்னு எப்படி அந்த பேர் வந்துச்சு பார்த்தியா அவனுக்கு?
காட்டு முனி மாதிரி இருக்காப்ல.
ஆ மீன் பிடிக்கிற இடத்துல
நம்ம ஆள் வந்து மீன் பிடிக்கிறதுல திறமையான ஆளாம். அதுலேயும் பாரு நம்மளோட ப்ளூ ஃபின் இருக்கு.
அவரோட பேர் வந்து மார்டின் அஸ்வன் தான் நம்ம ஒரு பேரு.
மார்டின் இன்டர்
ஹாரல்டு தாஸ்,
ஹாரல்டு தாசா.
நம்ம சப்போர்ட் பண்ணுற ஆளு ஃபுல்லாமே பத்தியா பிரியாணி மேலே சப்போர்ட் பண்ணி கொஞ்ச நாள்ல ஜெயிலுக்கு போயிட்டேன்.
இன்டர் மிலான்ல விளையாடுவாப்ல மார்டின்.
கிரண்தாஸ் முரளி.
ஏன் ஹிரன்தாஸ் முரளி
சால நீங்கெல்லாம் வேடான் ஃபேன் வேற.
யாரு?
போகாது.
சாரி.
ஓகே மச்சான், வேற மரத்துக்கு போவோம், வேற மரத்துக்கு போவோம், டைம் இருக்கு.
முரளி.
ஏன் இந்த வா ஏ இந்த ஆலமரம் வரைக்கும்
முரளி அவர் இறந்து போயிட்டாரு.
மச்சான் யாரோ வெட்டி இருக்காங்கடா.
ஏறி பாடுறான்.
என்ன அப்புறம் வெட்ட மாட்டாளா? நீ மட்டும் தான் வெட்டிங்க.
என்னத்தான் காப்பி ரைட்ஸ் அடிப்பாங்களோ? வேற என்ன மரம் இருக்கு பக்கத்தில்?
இங்க வந்து வேப்ப மரம் இருக்கு. இங்க பாரு, அருமை சமாதி.
வாவ்! ஐயோ
சமாதி
சும்மாது, எங்கள் ஊரில் சும்மாதுன்னு தான் சொல்லுவா.
சும்மா அது சும்மா அது
யாரா உள்ள தூங்குறாங்க,
யாரோ ஒருத்தர் நல்லா தூங்குறாங்க. என் வயிறை பாருங்கடா எப்படி வந்துருச்சுன்னு. ஃபுல்லாக குடிச்சிருக்கேன்.
யாரா உள்ள தூங்குறாங்க.
என்னண்ணே இது?
தனியாக தெரியுது புஷ்ஷுன்னு.
கிரேட் எனக்கு கிரேட் குட்டிக்கு சாப்பாடா தானே இப்படி வந்துடும்.
ஏ இல்லைன்னா வீட்டுல குடுத்துட்டு போவோம்டா.
எங்க தலைகீழ சொல்கிறான் பாரு இவன்.
என்ன ரியாக்ஷன் பண்றியேன்னு பார்த்தேன்.
பூவாணி போறோம், மீன் பிடிக்கிறோம், வறுக்கிறோம், திங்கிறோம்.
பப்புவா நிக்கினி
மஜாகா மாய்கா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் அடுத்து நாங்கள் மீன் பிடிக்க பூவாணி போகிறோம்.
நான் இந்த மரத்தில் ஏற போகிறேன், நீங்கள் என்ன சொல்றீங்க?
இதை நாங்கள் இது சீசன் டூவாக அடுத்து மீன் பிடிக்கிறத நாங்கள் இதில் கண்டினியூ பண்ணுறோம். அந்த வீடியோ வீடியோவை
அது வேற சேனல்.
இதில் இதில் போடுவோம்.
இதிலே வீடியோவை கண்டினியூ பண்ணுறோம். Let's go.
இது வந்து ப்ளூ ஃபின்ல தான் போட போகிறோம்.
ஆமாம், இருந்தாலும் உங்களுக்கு நாங்கள் இந்த விளாகாகவும் உள்ள வரோம்.
ஆ ரெண்டுலேயுமே போடுவோம் இந்த வீடியோவை.
ஆ,
ஏண்டா ரெண்டுலேயுமே போடுவோம்.
that's சண்டே விளாக்.
ஆனால் இன்னும் நம்ம வால்பாறை வீடியோ எடிட் பண்ணலை. ஏ அப்போ என்ன போகுது, ரத்த கலரில் இருக்குது,
அம்புள் தான்.
மூக்கொலியே வந்துருச்சா நுங்கலாம். சரி ஓகே வெட்டிட்டு சொல்கிறோம்.
Zero zero seven
இவர் தான் அருவா வேடு.
அவர் மாஞ்சா வேலு வாங்கி அக்கா மக்கா போடு. இதுதான்டா கொட்டை, முரட்டு கொட்டடா. ஆ இது வந்து வெள்ளை காய்ச்சிங்க.
குழம்பு புடிங்கிட்டு வரப்போகுது.
நான் போயிட்டு வெட்டி பார்ப்போம்.
what colour.
இங்கே இருக்குடா பாடா.
அங்கே வீட்டுக்கு வா.
வீட்டுக்கா?
வீட்டுக்கு வீட்டுக்கு ஒன்று மட்டும் எட்டி பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஓகே, அது நம்ம ஆளு வீட்டுக்கு. இல்லை, நாங்கள் நிறைய குடிச்சிட்டோம். வயிறை பார்த்தீங்கன்னா மிரண்டு அவ்வளோ பெருசு இருக்குது.
ஏய், மேலே இலசா இருக்கு, கீழே விட்டுவோம்டா.
ஆ கீழே வந்து க ஏ ஒரு வெட்டுலேயே காலி பண்ணுற மரத்தில் வச்சு.
சதக்காட்சி அது சரியான கலரா இருக்கு. ஜூடு
அண்ணே விஜயண்ணே இப்படி எரிஞ்சு திருப்பி வந்து அடிச்சு வச்சுட்டேன்.
ஆ எதில் கொட்டை காய்ச்சி கொட்டையை காலி பண்ணிடுச்சா?
நம்ம வந்து வாச்சா
ஆத்தாடி ஆத்தா, இதுல எல்லாம் கையே போகாது எனக்கு தெரிஞ்சு.
அவ இது இதை போட்டுருவோம்டா எல்லாத்தையும்.
சே என்னடா இது,
அதுல ஒண்ணு இல்லடா.
வேற டொக்க பிடிச்சி இழுத்துறாம கொட்டை காய்ச்சிய.
மிரண்டுட்டான்.
கொட்டை காய்ச்சி கோல் காய்ச்சி ஆயிரும். அப்புறம் இருமஜா
தரமாட்டேங்கிறேன்.
அவ்வளோதான் உனக்கு கொடுப்பாங்க.
சீக்கிரம்
பழகி பறிச்சிட்டேன்
கையை கூட கையை விட்டுறாதடா நீ.
நான். எனக்கு முங்குதான் முக்கியம்.
இப்படி வந்து இங்கே எந்திர அது வெட்டுற வேலை வேகணுமே.
கொட்டை பாத்திரம் ஏந்தி வந்தேன்னு வீட்டுக்கு போக வேண்டியதா அழுதுகிட்டே.
குடிச்சு பாரு.
டட்டடரட்டன். ஆ ஓகே. ஆ
பார்த்தீங்கன்னா அது குடிக்க மனசே வரல.
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
சரி அப்போ வச்சுக்க.
உன்னை சார்ஜர்
மூடிட்டு அடுத்தாள்ட்ட கூட இனிக்க சப்புன்னு தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
சப்பனமா இருக்கும்.
சப்புன்னு இருக்கடா.
கடிக்க
இத்த பெருசா இருக்கிறேன் நினைச்சேன்.
இலங்கை அடிக்க. இது சாப்பிட்டதுல நான் சாப்பிட்டதுல முரட்டு நொங்குங்க அது.
காட்டுறா.
சே பாரு. ஓ வேற உர வே உரலை விடுறாங்க, விரலை விடுறாங்கிறதுக்கு உரலை விடுறா உள்ள பிடிக்கிற.
Isumi why you want of the Isumi. இந்த பாருங்க
சரியான டேஸ்டா.
எடுத்துனா
கையை உள்ள விடு, எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்ப்போம்.
பேண்டில் மாட்டிக்கிட்டுடா போய்.
ஆ
தண்ணியா கிண்ணியா
சரியான டேஸ்ட்டுடா.
ஆ
லேடிஸை விட சாப்பிட்டா இருக்கு.
யாரா ரெண்டு மட்டும் குடிச்சிட்டு போச்சிருக்கா?
அது இதை பார்த்தோன்னே அதை அதை இது போச்சு.
அது போட்டிருக்கான்டா, ஒன்றரை தான்டா குடிச்சிருக்கேன்.
வாயு
என்னடா அது வந்து அதித்தி சங்கர் போஸ்ட் மாதிரி இருக்குது. அந்த ஸ்டெப்பு போடுமே.
ஆய் வருது ஆய் வருது.
எது
அதித்தி சங்கர் விருமனில் ஒரு ஸ்டெப்பு போ.
அசிசி சகரா?
அவ்வளோதான்.
அதுவா?
நொங்கு குடிச்சு போதையா யாரையாச்சும் பார்த்துருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் ஆகிட்டோம், அப்படிதான் இருக்குது. எல்லாரும் ஒரு மாதிரி கேராக இருக்குது. அவ்வளோ நொங்கு குடிச்சாச்சு. இப்போ மொறு மொறுன்னு போவோம்.
அவ்வளோதான் மண்ணே. அவருக்கு குடிச்சிட்டாப்ல, அவர் வீட்டுக்கு விட்டாப்ல, எல்லாமே ப்ராப்பர். இவர் தான் போராளி சசிகுமார், எங்களுக்கு வெட்டி கொடுத்துருக்காரு.
எங்க சசிகுமார்
ம்
அது வேணாம்டா, எனக்கு அவனை பிடிக்காதடா.
ஃபேன்
யாரா
இந்த ஒருத்தன் இருப்பானே.
பேசாத, உன்னை பிதா மகன் மாதிரியா வச்சிருவான்.
கூமாபட்டி.
தூமா பாடா? யார்
டேய் அவன் வீட்டுக்கு வெட்டினான்டா.
இல்லை ஒரு நூறுரூவா இருக்கும்.
யாரா தூமா பாடு?
கூமாபட்டி.
இந்தரா
தூம பாடா.
அதுன்னு சொல்றேன்.
குடிச்சு
எடிட்லாம் போட மாட்டேன், அப்படியே போட்டுரு, போ போய் தொலை.
ஏய் ஏய் நாங்கள் இப்படி பேசுகிறோம் சும்மா விஜய்.
ஓகே, குடிச்சிட்டு வரேன்.
நான் இங்கே பாருங்க, that's all.
அவ்வளோதான் ஃபைனல் டச்சு, அவ்வளோதான்.
இது வந்து நாங்கள் பாலாண்ணை கொண்டு போகிறோம்.
இது வந்து முடியலை, சாப்பிட முடியலை, அதனால் வந்து அது இந்த மாதிரிலாம் பண்ணுவோம்.
மூஞ்சில தேய்ச்சோம், ஃபேஸில் வாஷ் பண்ணால் எங்களுக்கு வந்து ஹிமாலயா சன்ஸ்கிரீமா
ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், சன்ஸ்கிரீன் சன்ஸ்கிரீன் போடுறோம். இங்கே பாருங்க, இதே வந்து முயலோட புழுக்கை. இதெல்லாம் முயலோட புழுக்கைகள் நிறைய இருக்குது. இது தெரியும் போல், நிறைய முயல் தெரியும் போல்.
மேன் is வைல்டு.
இது நண்டு பந்து உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்,
இப்போ என்ன பண்ண போகிறோம்னா,
வீட்டுக்கு போகிறோம், கை கழுவுறோம்.
அடுத்து வந்து மீன்பிடி தொழிலுக்கு போக போகிறோம்.
நாங்கள் இப்போ ஒரு ரேப்பர் ஆகிறோம்.
அதெல்லாம் கிளம்பிட்டாங்க. ஃபுல் சப்போர்ட்டு வேடன் தான் இங்கே.
நாங்கள் குடிச்சு குடிச்சு மிச்சம் போட்டது இந்த இருக்கு.
அதே ஒரு ஆப்பா பாடனே.
நொங்கு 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 இல்லடா
நொங்கு குடிச்சு நொங்கு கடிச்சு நொங்கு பிடிச்சி ஓத்தா ஓடிச்சு.
கொடுக்கா
ஏ என்ன இப்படி வச்சுட்டு போறீங்க தம்பி?
அப்பே நொங்கு வீட்டுக்கு இதை தூக்குனீங்கல்ல, தூக்குங்க.
தூக்குக்கா இங்கே வாங்க.
நான் தான் பாலானுக்கு சப்போர்ட்.
பாலா போன் வேணாமா?
அது கிடக்கட்டும்.
எடுறா.
போனீங்க.
என்னடா ராடை போட்டுட்டு போகிறோம்?
விஜய், நீ வந்து இப்போ ஜிம்முக்கு போற விஜய்,
ஏடு
ஆ இது என்னோட புது உருட்டா இருக்கு.
தூக்கிட்டு வா.
இல்லையா?
ஏய் எனக்கு காது சரியில்லடா, கட்டுறதுக்கு ஏதாவது வேணும்டா.
கட்டுறது கையளவு.
கட்டுறது கையளவு.
ஓகே, அதை தூக்கிட்டு போயிட்டு இதை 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 அப்படி இதை அப்படி இதை பட்டி நான் ஒரு கொஞ்சம் வேலை இருக்குது, இதை மூஞ்சில் அப்பிக்கிறேன்.
வானே போட்டு வாங்க.
ஏய் ஸ்பூன்.
நல்லா அப்பப்போ வேணும்னா சாப்பிட்டுக்கலாம். சரி ஓகே, கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு பார்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் நன்றி வணக்கம் சொல்லுவோம்.
ஏன் நான் இதை தூக்கணும்யா?
இரியா அந்த வரேன் ஒரு செகண்ட்யா. ஓகே, அடுத்து மீன் பிடி தான். இதுக்கு வந்து நன்றி வணக்கம் சொல்லிடுவோம்.
எனக்கு அது ஒரு நப்பா தான்.
அப்போ நொங்குக்கு டாட்டா சொல்லிடுங்க. நாங்கள் நன்றி வணக்கம்.
ஏய் ஓத்த என்னடா இது மூடி
கொடூரமாக இருக்குங்கிறியோ.
ஏன் இங்கிட்டு வா போட்டு குடிக்க போறான். நான் போலிங்கெல்லாம் வராத.
சரி போயிட்டு அடுத்து நொங்கு வெட்ட வேண்டியதை நொங்கு வெட்டிட்டு பார்ப்போம்.
நொங்க வெட்ட வேண்டியதா? மீன் பிடிச்சிட்டோம்.
சீ அடுத்து மீன் பிடிக்க வேண்டியதை என்னால் முடியல. ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. இவ்வளோ சாப்பிட்டு கிடக்க பாருங்க இங்கே ஃபுல்லாக நாங்கள் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் அங்கே வேறு சாப்பிட்டோம். மூணாவது மரத்துக்கு போயிட்டோம், அதுலேயும் கொஞ்சம் சாப்பிட்டோம். அது சரியாக இங்கே இருக்க எல்லாமே கொட்டை தான், எல்லாமே கொட்டை காய்ச்சி தான். நல்லா இருந்துச்சு, எல்லா கொட்டையும் நல்லா இருந்துச்சு.
எல்லா கொட்டையும் முளைக்குமா?
உங்கள்கிட்ட கொட்டை இருக்குது, உங்கள்கிட்ட கொட்டை இருக்குது, முளைக்குமா அந்த கதையாயிருச்சு.
பயங்கர முட்டை அடிக்குது.
நன்றி உரை கொடுக்கலாம்னு வந்தோம். ஓகே, அங்கே இந்த நொங்க வெட்டிட்டு தூண்டி போட போனோம்ல, அப்போல்லாம் கொஞ்சம் சம்பவம் ஆயிடுச்சு. சம்பவமானோடனே இப்போ தூண்டி போடுற பிளான் கேன்சல் ஆயிடுச்சு. அதனால் வெட்டின நொங்கை வீட்டுக்கு கொண்டு போய்கிட்டு இருக்கோம். அவ்வளோதான். இதோட இந்த நொங்கு விழாக்கு முடிவு நிறைவடைகிறது. ஒருத்தவங்க நொங்கு தெரிச்சிருச்சு, அதுதான் இப்போ சம்பவமே. சரி ஓகே, இதான் நம்மளோட நொங்குகள். பின்னாடி கொஞ்சம் நொங்குகள் இருக்குது. ஹெல்மெட்லாம் போட்டிருக்கோம், அது தெரியாது நான் போட்டிருக்க ஹெல்மெட். அவ்வளோதான். டாட்டா, நன்றி, வணக்கம். ஓகே, இது வந்து அந்த காலையில் நொங்கு வெட்டினோம்ல, அதோட அடுத்த வீடியோ தான். இப்போ நாங்கள் வந்து ரெண்டு பேர் மூணு மூணு பேரை இழந்துட்டு இப்போ மூணு பேர் வந்திருக்கோம். எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் வந்திருக்கேன், சஞ்சய் வந்துட்டேன். காலையில் ரெண்டு பேருக்கு அதில் சம்பவம் ஆச்சுல, அவங்க தான் பாவமாக இருக்குது. சரி அவங்களை கொண்டு போய் கொடுப்போம். இந்த மீனையாச்சும் பிடிச்சி. வெறுமனை துண்டியை போட்டால் கடிக்காது, புழு வெட்டுவோம். உனக்குள்ளே வெட்டிக்க வேண்டியதுதான் புழுவை. இதுதான் வீடு, எங்கள் வீடு. அப்படியே ஆப்போசிட்டில் ஊரணி. புழு வந்து எப்படி வெட்டிக்கிறதுனா இப்படி எடுத்துக்கிட்டு ஒரு கொத்து கொத்துனோம்னா அதில் வந்துடுவா. சரி வரல இந்த தடவை. எங்கே ஒன்றுத்தையும் எங்கண்ணா என்னடா அரிப்பூச்சியாக வருது. நான் வந்துட்டேன். இந்த ஒருத்தனை வெட்டியாச்சு. சச்சாரச்சு ஒரு இது எடுத்துருவாப்பா. இந்த ஒன்று கிடக்கு மண்புழு வைக்கிறதுக்கு. இந்த ஒருத்தன் ஓடுறான். இந்த மாதிரி புழு போட்டால் தான் கொஞ்சம் நல்லா கடிக்கும்.
எனக்கு என்ன போஸ்ட் கொடுக்குறா? வீடியோ எடுக்கிறியா? வீடியோ எடுக்கிறியா?
உங்களுக்கு
பாரு பாரு அப்படியே சிரிங்க.
புழு வெட்டியாச்சு, போட வேண்டியதான். சரி பிடிச்சிட்டு வீடியோ எடுக்க.
ஏ அடுத்து எந்த மலைக்கு போகணும்?
ஓகே, முதல் தூண்டி போடுவதால் முதல் காஸ்ட் கடிச்சிட்டான். அவன் கடிப்பான்னு பார்த்தா இவன் கடிக்கிறான்.
அங்கேயும் ஜிலேபி தான் எனக்கு கிடச்சிச்சு. ஒரே ஒரு குறவை தான் மாட்டுச்சு.
என்ன சொல்கிற?
ரெண்டு குறவை
ரெண்டாவது ஊரணி எங்கள் வழக்கமாக பிடிக்கிற ஊரணியில் இன்றைக்கி அடிக்கலை, அதனால் பழைய ஊரணிக்கு வந்திருக்கோம். பிடாரி குளம், அதை பிடாரி குளம்பாங்க.
மாட்டலையே, ரெண்டு பேரும் தான் இறந்தோம்.
ஏ எந்த தூண்டியே ராசி இல்லப்பா.
ஆனால் வந்து இது
யமகண்டத்துல மாட்டிருக்கு, யமகண்டத்துல போட்டிருக்க.
ஏய் ஆமாண்ணே, அந்த சொல்லுச்சு
இருக்கேன் கெளுத்திடா.
கெண்டையானே.
கெளுத்தி
அண்ணே கெளுத்திலாம் மாட்டுறதெல்லாம்
வா, ரொம்ப நாளாச்சு கெளுத்தி பிடிச்சி.
இங்கே உழுவ மாட்டும் பாரு.
அபூர்வம்.
இந்தாப்பு, நான் கோயம்புத்தூர் போகிறேங்கிறேன், சென்னையா?
இருக்கு.
என்னையா?
சரி ஓகே, வந்ததுக்கு இந்த வாரம்டா சொல்கிறேன். நிறைய மீன் பிடிச்சிட்டோம். எல்லாம் இன்றைக்கி பெருசு பெருசாக கிடக்கு இந்த ஊரணியில். ஃபஸ்ட்டு வந்துட்டு கடிக்கவே இல்லை எங்கேயுமே, அப்புறம் போக போக கடிச்சிச்சு. நன்றி வணக்கம். ம் இங்கிட்டு வா.
நன்றி வணக்கம் சார்.
நான் அதுக்கு நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம்.